Good morning. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் ரோசஸில் நிறைய பேர் கலர்ஸ் கேட்டு வந்துட்டுருக்கீங்க தங்கங்களா. மணி இப்போ வந்து 8:30 மணி ஆகுதுன்னு ஓப்பன் ஆகலாம். இவங்க வந்து ரொம்ப ஆஃபீஸ் டைம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. பேரெல்லாம் சொல்லிட்டேன் நான் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு பேர் ஆஃபீஸ் டைம், பகல் ராணி, மாஸ் ரோஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் யாரோ கமெண்ட் பண்ணாங்க மாஸ் ரோஸா, அது ரோஸுங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் என்ன நிறைய இருக்குது பேர், 10 மணி பூன்னு சொல்கிறாங்க சில பேர். இன்னும் வேறு ஏதாவது இதுக்கு பேர் இருந்ததுன்னா தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு ஆஃபீஸ் டைம்ங்கிற நேம் வந்து நியூவாக நான் இது பண்ணிக்கிட்டது. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா 25 கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். இந்த 25 கலர்ஸில் என்னென்ன வரும் அப்படின்றது நிறைய வீடியோ நம்ம வந்து பண்ணியாச்சு. ஒரு 4-5 வீடியோ பண்ணியாச்சு. கலர்ஸை சொல்லியே வந்து நம்ம பண்ணியாச்சு. இதெல்லாம் பீச் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ அவங்கள வந்து கலர்ஸ் வந்து 21 அடுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்சுலேன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பட்டை பட்டை இலையா இருக்கும். அதில் செலக்டட் கலர்ஸ் ஒரு 4 கலர். சம் நேத்திக்கு அனுப்புனவங்களுக்கெல்லாம் ஒரு சிண்ட்ரலாவோ 2 சிண்ட்ரலாவோ நான் வந்து அந்த 4 கலருக்கு பதிலாக வச்சுருந்தேன். அந்த 21 அடுக்கு கன்ஃபார்ம் வந்துடும். அதுக்கப்புறம் இருக்கிற 4 கலர்ஸ் வந்து பியூட்டிஃபுல்லான கலர்ஸாக இருக்கும். பட் என்னன்னு கன்ஃபார்ம் நான் சொல்ல முடியாது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ இருக்குதுல்ல, இது மினியேச்சர் பிங்க்கு, டார்க் பிங்க்கில் இவங்க ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி. இவங்க மினியேச்சர் பிங்க் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான். மினியேச்சர் பிங்க் வந்து இவங்க தான். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து வெரிகேட்டட் லீஃபில் வர பிங்க் இருக்குது. இது ஒரு பர்ஸ்லேன். இந்த மாதிரி எல்லோவும் ஆரஞ்சும் மிக்ஸ் ஆகி பியூட்டிஃபுல்லான ஒன்று வரும். இன்னொன்று ஒன்று பிங்க்கும் எல்லோவும் மிக்ஸ் ஆனால் மார்பிள் இன்னொரு ஒரு வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் அழகு கலர் தெரியுமா. இது இது இந்த மாதிரி இந்த பர்ஸ்லேன்லேருந்து ஒரு 4 கலர் பர்ஸ்லேன் வந்து வச்சுருவோம் நம்ம. சம்டைம்ஸ் சிண்ட்ரலா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு விடுவேன் நான். பிங்க் பாருங்கள் பர்ஸ்லேனில். கட்டிங்ஸ் எப்படி சிஸ்டர் எடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு டவுட் வரும் உங்களுக்கு. ஸோ கட்டிங்ஸ் எப்படி எடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நம்மளுக்கு அபரிவிதமாக ஆசீர்வாதம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளுக்கு இதை அவ்வளோ அவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணேன், வச்சு இதை வளர்த்தி தண்ணி ஊற்றி உங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக கொடுக்கணுன்ட்டு வெயிட் பண்ணேன் நான். இன்றைக்கி நான் வந்து ஒன்லி 20 மெம்பர்ஸ்க்கு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு ரெயின் லில்லி பேக்கிங் இருக்குது. ஸோ ஒரு ஒரு கஸ்டமருங்க பாருங்கள், 3 4 5, இந்த பாருங்கள் 5ன்னு எடுக்கிறேன்னா ஒரு கொத்தா எப்படி வருது பாருங்களேன். ஸோ இங்கே பாருங்கள், இது எப்படி எடுக்கிறோன்னா மெயின் ஸ்டெம்லேருந்து இப்படி எடுத்து ஒரு ஆளுக்கு இப்படி எடுக்கிறேன்னா, இதில் இருக்க ஒருத்தவங்க எனக்கு போட்டிருந்தாங்க இந்த முதுகு பகுதியை இதை அப்படியே தரையில் வச்சுருந்தேன், இதெல்லாம் எவ்வளோ நல்லா வரும் சிஸ்டர் தெரியுமா சிஸ்டர்னு. இன்னொருத்தவங்க இப்போ தான் ஏதோ நான் போய் தோட்டத்தில் பறித்து வந்த மாதிரி பூத்து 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 இருக்குது அப்படின்னாங்க. இதெல்லாம் எனக்கு கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கஸ்டமர்ஸ் ரிவ்யூ வந்து எனக்கு வர்றது வந்து கண்டிப்பாக கடவுளோடதுனால தான். ஏன்னா பேக் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெம்மு இதை எடுத்திருந்தா ஒன்று இருக்குதுல்ல, இதில் 1 2 3 இதையே வந்து 2 பேத்துக்கு வச்சிடலாம். நான் அந்த மாதிரி வைக்க மாட்டேன். இதை அப்படியே ஃபுல்லாக இதை வந்து ஒரு நாள், 2 நாள், 3 நாள் பண்ணலாம், 4 நாள் பண்ணலாம். பட் நான் இன்னைக்கு எக்ஸாம்பிளுக்கு 10 ஆர்டர் எடுக்கிறேன்னா 10 பேத்துக்கும் இப்படி தான் கொடுப்போம். அதை 100 நாள் கொடுக்க போகிறேன்னா 100 நாளும் இந்த அளவுக்கு என்கிட்ட குவான்டிட்டி இல்லையா, அடுத்து நான் ஆர்டரே எடுக்க மாட்டேன். இதுதான் தமிழச்சி GARDEN. ஏன்னா எனக்கு கை வராது, எனக்கு அவ்வளோ கம்மியாக வைக்கணும், இப்படி கொடுக்கணும், அந்த கை எனக்கு வரவே வராது. என் தங்கங்களை ரிசீவ் பண்ணும்போது அப்படி எடுத்து பார்க்கும்போது ஓகே திக்காக நல்லா இப்படி இருக்கா, ஓகே நம்ம சிஸ்டர்கிட்டருந்து வந்திருக்குது, இவ்வளோ சூப்பராக அது இருக்குதுன்னு அவங்க என் பேர் சொல்லணும். நான் தான் சொல்வேன், 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வெயில் காமிக்காதீங்க, டைரக்ட் சன்லைட் காமிக்காதீங்க, பட் பிரைட் லைட் தேவை. ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து வச்சிருங்கன்னு சொல்லிட்டு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி தான் கொடுக்குறேன். மண்கலவை கேட்குறீங்க, சாதாரண GARDEN சாயிலில் வர்மி கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணி வச்சாலே போதும்ப்பா. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ பெருசு திக்கா எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ 20 பேத்துக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஓகேவா. அடுத்து இது ஒரு பியூட்டிஃபுல் பீச் கலர். இந்த பீச் கலர் அடுக்கு இதுக்கெல்லாம் எப்படி சிஸ்டர் நான் நம்பர் போட்டதுனால எனக்கு வந்து கலர் கன்ஃபார்ம் இருந்தாலும் ஓரளவு இந்த மாதிரி 9 o'clock 8 o'clock எடுக்கிறோன்னா இந்த, ஏன்னா வெயில் ரொம்ப வந்துருச்சுங்க. சத்தியமாக வெயிலில் நின்று ரொம்ப ஒரு மாதிரி இதாகிடுச்சுங்க. பாடி எப்படி சொல்கிறது, என்னமோ ஆயிடுச்சு சொல்லுவாங்க, டீஹைட்ரேட் ஆகி கோலி சோடா மாதிரி ஆயிடுச்சு என்னமோ சொல்லுவாங்களே, அப்படி ஆயிடுச்சுங்க. அதனால தான் நான் வந்து வெயிலில் விடுறது. பாருங்க ஒரு கொத்து, இது ஒரு கலர் இப்படி தான் எடுக்கிறோம் நாங்கள். இது 20 பேத்துக்கு பாருங்களேன். இந்த மாதிரி இப்போ இப்படி எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், இப்படி சேர்த்து வச்சுருப்பேன். இருந்தாலும் பேக்கிங்கில் அதுக்கப்புறம் வரும்போது சம்டைம்ஸ் இந்த லீஃப் எல்லாம் உங்களுக்கு அப்படி ஒரு மாதிரி சோர்ந்து போய் வருது அப்படின்னா லீஃபை மைண்ட் பண்ணாதீங்க. நம்மளுக்கு தேவை இந்த திக், இந்த ஸ்டெம்மு தான், இந்த ஸ்டெம் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. அதை வந்து வச்சு விட்ருங்க. சில பேர் இப்படி நீளமாக இருக்கிறது இப்படி உடச்சி கூட நீங்கள் வைக்கலாம். அந்த கட்டை தான் இம்பார்ட்டன்ட். ஓகே, இந்த இருக்கிறதெல்லாம் இதுதான். எப்படி வந்து வார்த்தைகள்லாம் விழுகுது பாருங்கள், கட்டை தான் இம்பார்ட்டன்ட். எனக்கே சிரிப்பு வருது. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது தயவுசெய்து நீங்கள் வந்து எப்படி கொடுப்பீங்க, இந்த பாருங்க, இந்த இது மட்டும் ஒரு கலருக்கு வச்சாலே போதும். அந்த மாதிரியான பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலர்ஸ் சிலது காமிக்கிறேன். அப்பா சாமி ஒன்னெல்லாம் என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இங்கே பாருங்களேன். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்டெம், இது திக்கான பெரிய ஸ்டெம். இது நுனியில் வந்து இந்த மாதிரி புசு புசுன்னு இப்படி இருந்தாங்கன்னா அதில் வந்து சில பேர்த்துக்கு இந்த ஒரு ஸ்டெம் இப்படி எடுத்துட்டு நீளமாக, இந்த இது நான் இன்னைக்கு எடுக்கலை, இது வந்து ஒயிட் பர்ஸ்லேன்னு நான் எடுக்கலை. இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இந்த ஒன்று இப்படி வைப்போம். இல்லை இப்படி தான் இருக்காங்க நுனியில் அவங்களுக்கு எதுவுமே இல்லைன்னா இது மாதிரி ஒரு 3 3 வர மாதிரி அப்படி வச்சு விடுவோம். எல்லாம் திக் திக்காக எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ டேபிள் ரோஸ் அனுபவம் இல்லாதவங்க பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து லீஃபை மைண்ட் பண்ணாதீங்க. இந்த திக் ஸ்டெம் நம்மளுக்கு வருதான்னு பாருங்கள். எல்லாத்தையும் பாட் பண்ணிவிடுங்க. பாட் பண்ணிவிட்டு தண்ணி தெளிச்சு விடுங்க. நிழலில் வைங்க. நிழல்னா வீட்டுக்குள்ளே இல்லை, ஓகே, பிரைட் லைட் தேவை. ஒரு 4-5 நாளில் இது என்னாகும், வேர் கீழே ஊன்றிடுச்சுன்னா இதில் ஒரு புத்துணர்ச்சி பெற்ற மாதிரி அப்படியே அழகாக அப்படி வச்சு வச்சு வருவாங்க. 1 மந்த் கரெக்டாக ஆகும் உங்களுக்கு எல்லாமே ஃபுல் ப்ளூம் நீங்கள் தொட்டி தொட்டியாக பார்க்குறதுக்கு. வச்சோடனே வந்துடும் அப்படின்லாம் வந்து நான் சொல்ல மாட்டேன். வச்ச உடனே அப்படியே அடுத்த நாளே புத்து புத்துடும், அப்படியே குப் குப் குப்புன்னு பூத்துடும் அப்படி சொல்லவே மாட்டேன். ஆனால் சில பேர் ரிசீவ் பண்ணும்போதும் பூ இருக்குது, ஊண்டி வச்சு அடுத்த நாளும் வருது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் எல்லோ, இதெல்லாம் லெமன் எல்லோ பாருங்கள். இங்கே பாருங்களேன், இப்படி எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு ஸ்டெம் இப்படி எடுப்போம் ஒரு ஆளுக்கு.
இப்படி எடுத்து இதெல்லாம் ஆல்ரெடி எடுத்து பேக் பண்ணி வச்சதுனால நான் எடுக்கிறேங்க பாருங்க. ஒரு திக் ஸ்டெம் இப்படி எடுத்து இப்படி கொடுக்குறோம் அப்படின்னா அது எப்படி வராமல் போகும். அதனால தான் இந்த எனக்கு போயிட்டு இந்த இது மாதிரி 10 சென்டிமீட்டரில் 1 2 3 இது என் வேலையை சொனக்கிறோம். நான் அந்த மாதிரி கிடையாது முதல்ல. அதனால் இதை அப்படியே ஒடிச்சு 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 வச்சுருவேன். அப்புறம் சில பேர் பார்த்தா நம்ம பண்ணுற பிஸ்னஸுக்கு அவங்க கால்குலேட் பண்ணுறாங்க, இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்காங்க, இதை வந்து இவ்வளோ எடுப்பாங்க, இவ்வளோ வைப்பாங்க, கொள்ளுவாங்க. தூக்கம் வருதா என்ன உங்களுக்கு? உங்களுக்குலாம் தூக்கம் வரல தானே? அதுக்காக நீங்கள் வேலை பார்க்கலாம். ஏன் தமிழ்ச்சிக்காரன் இதை வந்து நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க? அப்போ நான் ஒரு அடினியம் எடுத்திருக்கேன் அப்படின்னா அடினியம் லாஸ்ட் ஜூன் ஜூலையில் வந்து மொத்தமாக நம்ம வந்து பிளான்ட் பண்ணி வச்சது. கிட்டத்தட்ட 1 இயர் வந்து நான் என்னோடய பிளான்ட்டை வந்து பதிவு பிளான்ட் பண்ணி அதுக்கெல்லாம் தொட்டி மண் கலவை இவ்வளோத்தையும் யாரும் கணக்கு பண்ணுறதில்ல பண்ணி வச்சு இந்த வருஷமும் நான் அதை ஃபுல்லாலாம் சேலுக்கெல்லாம் கொடுக்கல. ஏன்னா சூழ்நிலை மாறிடுச்சு, மழை வந்துச்சு, இது பண்ணுச்சுன்னு வச்சுருக்கிறேன். ஸோ தேவையில்லாமல் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பொண்ணுங்க தான் பேசுகிறீங்க இந்த மாதிரி. ப்ளீஸ் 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 கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணுங்கள். தமிழ்ச்சி GARDEN பற்றி அவங்க பிஸ்னஸ் பற்றி நம்ம இப்படி ஒரு விஷயம் பேசுகிறோமே, இதனால் நம்ம வீட்டுக்கு அடுப்பில் எரியறதுக்கு ஒரு ரூபா நம்மளால் சேவ் பண்ண முடியுமா அவங்கள பேசுறதுனால? கிடையாது. நம்மளோட கடவுளும் மேலேருந்து பார்த்துட்டு இருக்காரு. எதுக்கு நம்ம இவங்கள பற்றி இப்படி அந்த ஒரு 5 minutes or 10 minutes இருக்கட்டுமே நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அந்த டைமை உண்மையிலேயே உங்கள் வீட்டில் 4 தொட்டி வாங்குங்க, இந்த மாதிரி செடி வைங்க, நீங்கள் யூடியூபோ சம்திங் ஏதோ ஒன்று ஆரம்பிங்க, மார்க்கெட்டிங் பண்ணுங்கள், சேல் பண்ணுங்கள். இந்த உலகம் ரொம்ப விரிஞ்சுது, இந்த உலகம் ரொம்ப யாரையும் கண்ட்ரோல் பண்ணணும்லாம் இல்லை. இந்த யூனிவர்ஸ் ரொம்ப பிக் ஓப்பனாக இருக்குது. யாரும் வந்து கையை பிடிச்சி இழுக்க போகிறது கிடையாது. நீ இதை செய்யாத, இது பண்ண. தமிழ்ச்சி GARDEN டேபிள் ரோஸ் வச்சு வளர்க்குறாளா, ரெயின் லில்லி வச்சு வளர்க்குறாளா, நம்மளும் பண்ணுவோம், அது நல்ல விஷயம். அதை உங்கள் நல்ல எண்ணத்தோடு பண்ணுங்கள். இவ இவ்வளோ கொடுத்தானா இவளுக்கு இவ்வளோ இப்படி ஒரு என்னென்ன வாய்ஸ் மெசேஜுங்கிறீங்க அப்படியே. இப்போ நினைக்கிறேன் என்ன ஒரு முட்டாள்தனமான வேலை இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்ச்சி GARDEN பற்றி பேசுறதுனால உங்கள் வீட்டில் உள்ள கிச்சனுக்கு ஏதாவது ஒரு மல்லித்தலை கொத்தமல்லியாவது வரப்போதா சொல்லுங்கள்? ஒரு கருவேப்பிலை வரப்போதா? கிடையாதுல்ல. உங்கள் வீட்டில் உள்ள வேலையை பார்த்தா தானே உங்களுக்கு அது வரும். யோசிங்க நீங்கள். அதனால் நீங்கள் பேசுறதுனால எனக்கு வந்து ஆர்டர் வர்றதோ இல்லை, நான் ஏன்னா நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். 24 மணி நேரத்தில் 5-6 மணி நேரம் தான் தூங்குறது நான். ஸோ இது எல்லாத்துக்கும் மாவுப்பூச்சி வராமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, இப்போ இதுக்கு தண்ணி கொடுக்கறது, ரெயின் லில்லி சீடு எடுக்கிறது, அதுக்கப்புறம் அடினியம் சீடு போட்டதுக்கு வந்து தண்ணி விடுறது. ஏன்னா அதுக்கெல்லாம் ஒர்க்கர் விட்டு நம்ம பண்ண முடியாது. இது மாதிரிப்பா இன்னொன்று எனக்கான தேடல்கள். என் கஸ்டமர் தான் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, சிஸ்டர் தேடு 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 நீங்கள் இவ்வளோ விஷயம் எங்களுக்கு இத்தனை கலர்ஸ் ஒரே இடத்துல கொண்டு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் எத்தனை தேடி தேடி எத்தனை இது பண்ணி மெனக்கட்டு அதை கொண்டு வந்து உங்கள் தோட்டத்தில் வச்சு அதை எங்களுக்கு கொடுப்பீங்க. அதுக்கான டைம் இருக்குல்ல. நான் எனக்கானதை வாங்குறதுக்கு ஒரு டைம் நான் ஸ்பெண்ட் பண்ணி தேடணும்ல, அதுக்கான நேரம் இருக்குல்ல. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு என்னோட வீட்லேயும் சரி வெளியில் ரிலேட்டிவ்ஸும் சரி ஃபோன் பண்ண கூட எனக்கு பயப்படுறாங்க. ஏய் நீ இல்லை, நீ இதை பார்த்துட்டு இருப்ப, நீ பாரு சோஃபி, ஒன்றும் இல்லை, சும்மா ஏதாவது ஒன்று சேட் பண்ணிட்டு கிடப்போம், இது எதுக்கு, நீ வேலையை பாரு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட. அப்படி இருக்கும்போது கண்ணுக்கு தெரியாத எங்கேயோ இருக்க நீங்கள் என் யூடியூப்பை பார்த்துட்டு என்னை பற்றி எதுவுமே தெரியாத நீங்கள் இதை பேசுறது வேஸ்ட்டுப்பா. உங்களுக்கு வந்து அது உங்களோட ஃப்யூச்சருக்கோ இல்லை உங்களோட வீட்டில் உள்ளவங்களுக்கோ ஒரு நன்மைக்கு ஆகவே ஆகாது. அதனால் இதை விட்டுடுங்க. முடிஞ்சால் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. என்ன ஹெல்ப்னா கமெண்ட் பண்ணுங்க யூடியூப்ல வந்து எனக்கு நைஸ், பியூட்டிஃபுல், வெரி குட் அந்த மாதிரி. அது எப்படிப்பா எனக்கு புரியவே இல்லை. சில இதெல்லாம் நான் பார்க்குறேன், நான் பார்க்குறதே ஒரு 4-5 யூடியூப் தான். வேண்டாம், நான் ஏதாவது உளறி விட்டுருவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்க்குறது உண்டு. அப்போ நம்மளோட வீடியோஸ் நம்ம போடுறோம்ல, அப்படி வீடியோஸில் போடுறப்ப சத்தியமாக இந்த சில வீட்டில் நடக்கும், இந்த குழந்தைங்க எவ்வளோதான் சின்ன பிள்ளை, எல்லா குழந்தையும் அழகு தான், குழந்தையில எல்லாமே அழகு தான். சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே முறைச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைங்கள கொஞ்ச மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு எல்லா குழந்தையும் அழகு தான், ஏன் அவங்க ஆனால் இப்படி பண்ணுறாங்க அப்படின்றது தோணும் நம்மளுக்கு. அது மாதிரி இந்த பூக்கள் அவ்வளோ அழகாக, அவ்வளோ பியூட்டிஃபுல். வியூஸ் பார்த்தா 2000 3000 போயிருக்கும், கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. சாதாரண ஒரு இதுக்கு போய் பார்த்தா வரிஞ்சு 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 கமெண்ட் எழுதியிருப்பாங்கன்னா, என்னோட வீடியோஸில் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா வெரி லெஸ் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழச்சி கார்டனோட இதில் அதிகபட்சம் என்னோட தங்கங்கள் ரெகுலராக எனக்கு ஒரு 12 13 அந்த மாதிரி ரெகுலர் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் என்ன சன்மானம், அதாவது சன்மானம்னா கிஃப்ட் பண்ணணுமோ அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். அது வேறு விஷயம். பண்ணுறது இல்லையா? அப்போ நான் யோசிப்பேன், எந்த அளவுக்கு மக்கள் நம்ம மேலே இவ்வளோ ஒரு இதை வச்சுருக்காங்க அப்படின்னு யோசிப்பேன். இது என் மனசில் இருந்தது நான் சொல்கிறேன். அதுக்காக எல்லாரும் வந்து கமெண்ட் பண்ணுன்றதான் கிடையாது. ஏன்னா யூடியூப்ல இந்த கமெண்ட் பண்ணால் வருமானம் வரும், அள்ளிடலாம் கொட்டிடலாம்பாங்க. அதை என்றைக்குமே நான் பிலீவ் பண்ணுறதில்ல. அப்படி பார்க்க போனால் நான் என் ஃப்ரெண்ட்ஸே ஸ்கூல் மேட்ஸ் 100 150 பேர் இருக்காளுங்க, காலேஜ் இருக்காளுங்க, எல்லாரையும் குரூப்பில் போட்டுவிட்டு கமெண்ட் பண்ணுங்கடி அப்படின்னு சொல்லி நான் இது பண்ணலாம். அது கிடையாது என்னோட மோட்டிவ். பட் நான் அவங்களோட மென்டாலிட்டியெல்லாம் திங்க் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்காவது இப்படி கமெண்ட்ஸ் வாசிக்கும் போதோ ரிப்ளை பண்ணும் போதோ நான் பார்ப்பேன், அதை வச்சு சொன்னேன். சரி ஓகே, சேல் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் 25 கலர் 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். இந்த காம்போ ஏ ஆஃபர் இப்போ போயிட்டு இருக்கு. காம்போ பி பற்றி நெக்ஸ்ட் வீக் நான் பேசுகிறேன், ஓகேவா? ஹாப்பி கார்டனிங். இப்போ தான் எல்லாம் மலர்ந்துட்டு இருக்காங்க தங்கங்களா. அங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன். இதை எப்படி நான் மேம்படுத்துறது, இதுக்கான இது நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இதை பற்றி தான் சிந்திச்சுட்டு இருக்கேன் ஆல்வேஸ். ஸோ தமிழச்சி கார்டனோட இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியோ தமிழச்சி கார்டன் பற்றியோ இன்னொருத்தவங்ககிட்ட போய் குறையோ கால்குலேஷனோ பண்ணாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. அந்த எண்ணம் ரொம்ப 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 தப்பு.